ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இந்தியன் அணி வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் இப்போதைக்கு இருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இங்கிலாந்து அணியுடைய பயிற்சியாளர் வந்து விராட் கோலியை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினைச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கலாம். எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இங்கிலாந்து பயிற்சியாளர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, விராட் கோஹ்லி எப்பவுமே வந்து தனக்கான ஆட்டத்தை வெளிப்படுத்துறதுல மிக சிறப்பான வீரர். தனக்கு எவ்வளோ முடியுமோ அதை விட வந்து அதிகபட்சமாக தான் அவர் வந்து ஆட்டத்திறனை மேற்கொள்வார். அதனால தான் நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய விக்கெட்டை எடுக்கிறதுக்கு அதிகமான ஒரு யுத்திகளெல்லாம் கையாண்டோம். ஆனால் போன போட்டியில வந்து அவருக்கு வந்து முதுகுல வந்து காயம் ஏற்பட்டுருந்துச்சு. இருந்தாலும் கூட வந்து அவர் விளையாடிட்டு இருந்தாரு. எப்பவுமே விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் இருக்கு, அவர் வந்து காயத்துல இருந்தாக்கா இன்னும் அதிகமான ஒரு ஆக்ரோஷத்துல இருப்பாரு. அதனால வந்து கண்டிப்பா இது இங்கிலாந்து அணிக்கு பாதிப்பா தான் இருக்கும். அதனால வந்து அவருடைய விக்கெட்டை எவ்வளவுக்கு எவ்வளவு விரைவா வீழ்த்துறோமோ அதுதான் எங்களுடைய வந்து வின்னிங்கான ஒரு மிகப்பெரிய அடித்தளம்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்ல வர முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் சாதாரணமா இருக்கிறதை விட ஒரு வலியோட அவர் விளையாடும் போது மிக அதிக அளவுல தன்னுடைய வந்து ஆதிக்கத்தை செலுத்துவார்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் முதுகு வலியிலேருந்து லாஸ்டா வந்து இப்போதான் கியூர் ஆயிருக்காரு விராட் கோலி. அதுவும் முழுமையா கியூர் ஆன மாதிரி இப்போதைக்கு தெரியல. இருந்தாலும் கூட அவர் வந்து மூன்றாவது டெஸ்ட் போட்டியில விளையாடணும்னு சொல்லிட்டு விளையாடுறாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த போட்டியில அவரால் சாதிக்க முடியுமா? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.